இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு. நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் மிக முக்கியமாக செயல்படுவது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டில் தான் நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், எல்லா உறுப்புகளுக்கும் செல்லக்கூடிய கனெக்டட் பாயிண்ட் இந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கு. அதே போல நம்ம உடல்ல அதிகமாக இருக்கக்கூடிய ரத்த குழாய்கள், பிளட் வெசல், அது எல்லா உறுப்புகளுக்கும் செல்லக்கூடிய ரத்த குழாயும் ஸ்பைனல் கார்டில் கனெக்டட் ஆகும். அதனால ஸ்பைனல் கார்டில் அஞ்சு பார்ட்டா வந்து இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல் இதில் ஃபுல்லாக வந்துடும். சர்வைக்கல்ல வர்றது எல்லாமே வந்து கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகள்லாம் சர்வைக்கல்ல நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். தொராசிக்கல் பாயிண்ட்ல middle of the back, middle back pain, gas trouble, acidity, internal organ உள்ளுறுப்புகளுக்கு தொடர்புடைய பாதிப்புகளுக்கு இருந்தாக இந்த தொராசிக்கல் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கணும். லம்பார் சேக்கரல்ல லோவர் பேக் பெயின், சயாட்டிகா ப்ராப்ளத்துக்கு இதை கொடுக்கணும். இதுதான் முக்கியமானது. சாதாரணமாக நம்ம வந்து இப்போ கொடுக்குறது டோட்டலாக ஸ்பைனல் கார்டு. சில பேருக்கு வந்து ஸ்பைனல் கார்டு வளைஞ்சிருக்கும். இப்போ இதுக்கு நம்ம ரெண்டு நிமிஷம்.